உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மே மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இந்த மே மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு சித்திரை மாதம் பதினேழாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினாறாம் தேதி வரை வருகிறது. இந்த இடைப்பட்ட இந்த மாதத்திலே இருக்கிற முப்பது நாட்களிலே கிரகங்களினுடைய சுழற்சியின் மூலியமாக நமக்கு எந்த வகையிலே நன்மைகள் இருக்கின்றது என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அதே போல் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், பதினோராம் தேதி குருவினுடைய பெயர்ச்சி இருக்கின்றது. மே மாதம் பதினோராம் தேதி மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு குரு பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு செல்ல இருக்கிறார். அதனால் அனைவருக்குமே ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் குரு பெயர்ச்சி பலன்களும் நமது சேனலிலே உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நமது சேனலை கவனித்து வந்தால் நிச்சயமாக பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்த வாரம் அல்லது இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது, ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதா, இல்லை கவனி கவனமாக இருக்க வேண்டுமா, வீண் செலவுகளை தவிர்க்க என்னென்ன வழிகள் இருக்கிறது என்பதை நாம் கண்டிப்பாக குறிப்பிட்டு பேசுவோம். அதனால் நீங்கள் கவனமாக கேட்டால் நிறைய நன்மைகளையும் பயனையும் நீங்கள் அடையலாம். யார் மூலியமாக இந்த மாதத்திலே உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை வரும், யாரிடத்திலே நெருங்கி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நன்மைகள் பல இருக்கிறது. அதே போல் உங்களது பிறவி ஜாதகத்தின் மூலியமாகவும் சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் என்னுடைய எண்ணிற்கு மெசேஜ் அனுப்பலாம். மெசேஜை அனுப்பி நீங்கள் தகவல் பரிமாற்றங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் ஜூன் மாதத்துடைய ராசி பலன்களை முழுமையாக கூறுவதை கவனித்து நீங்கள் நல்ல நிலையிலே உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று கூறி இப்பொழுது நான் அனைத்து ராசியினருக்கும் பலன்களை காணலாம். கும்பராசியை சேர்ந்த நமது அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்தினுடைய மே மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். இந்த மே மாதம் என்பது மிகுந்த ஒரு யோகத்தை தரக்கூடிய மாதமாக இந்த கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு விளங்கப் போகின்றது. காரணம், உங்கள் ராசிநாதன் சனி பகவான் குருவினுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்திருக்கின்றார்.
வருகின்ற பதினோராம் தேதிக்கு மேலே குரு பெயர்ச்சியாகி குருவால் பார்க்கப்பட இருக்கின்றார். அதனால் குருசாரம் பெற்ற சனி குருவினுடைய அனுக்கிரக பார்வையினால் நிச்சயமாக ஒரு பிரகாசமான சூழ்நிலைக்கு மாற இருக்கின்றது. உங்கள் ராசி வீடும் மிகுந்த செல்வாக்கை பெறப்போகின்றது. உங்கள் ராசி வீட்டிலே ஆட்சி பலமாக அமைந்திருக்கின்ற அந்த சனி பகவானும் குருவின் ஆதிக்கத்தினால் அனுகிரகத்தினால் வலிமை அடையப் போகின்றார். அதனால் சமுதாயத்திலே நீங்கள் ஒரு பெரிய மனிதர்களோடு தொடர்புகளை ஏற்படுத்தப் போகின்றீர்கள். ஒரு குருமார்கள் உங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய நிலையிலே வரப்போகின்றார்கள். பிறர் மதிக்கும் வகையிலே உங்கள் வாழ்க்கை தரம் வருகின்ற பதினோராம் தேதிக்கு மேலே உயரப்போகின்றது. நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சியும் நியாயமானதாக, அதே நேரத்தில் சிந்தித்து யோசித்து செய்யக்கூடியதாக மாற இருக்கின்றது. அதே நேரத்திலே ராகு என்ற ஒரு கிரகமும் உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கின்றது. குரு சாரத்திலே குருவும் அந்த ராகுவின் மீது பார்வையை தருகிறார். அதனால் ஒரு அதிர்ஷ்டத்தை, திடீர் யோகத்தை தரக்கூடிய ராகு, எதை கொடுத்தாலும் அள்ளித்தரக்கூடிய ஒரு ராகு உங்கள் ராசியிலே வந்து சனியோடு இணைந்து ஒரே நட்சத்திர காலிலே அமர்ந்திருப்பதால் நீங்கள் எண்ணியவை அனைத்தையுமே ராகு அள்ளித்தர காத்திருக்கின்றார். ராகு என்பவர் ஒரு இல்லீகல் லைன் பிசினஸிற்கு அதிகாரியாக வரக்கூடியவர். உங்கள் குலத்தொழிலை விட்டு நீங்கள் வேறு தொழில் செய்து அதிலே மிகுந்த சம்பாத்திய சாதனைகளை படைப்பதை இந்த ராகு தான் உறுதி செய்கின்றார். அப்படிப்பட்ட ராகு உங்கள் ராசியிலே குரு நட்சத்திர காலிலே உங்கள் ராசிநாதனோடு இணைந்திருப்பது என்பது நீங்கள் எண்ணியது எல்லாவற்றையுமே, நீங்கள் விரும்பியது எல்லாவற்றையுமே ராகு தரக்கூடியவராக அங்கே குருவினுடைய அனுகிரகத்தால் நீங்கள் பெறக்கூடியவராக நீங்கள் இருக்கின்றீர்கள். அதனால் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமையும் வைராக்கியமும் இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பிக்கின்றது. பதினைந்தாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு ஏழுக்குடையவன் உச்சபலம் அடைந்து உங்களுக்கு தொழிற்சானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அது மிகுந்த யோகத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. உங்கள் ராசிக்கு ஏழுக்குடையவன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றார். பத்தாம் இடம் என்பது தொழிற்சானம், ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்பது பூர்வீகம் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடிய தந்தைக்குரிய இடம். அப்படிப்பட்ட இடத்தை சூரியனுடைய பார்வை என்பது ஒன்பதாம் பார்வைக்கு ஒன்பதாம் இடத்திற்கு விழுந்து கொண்டிருக்கின்றது. தந்தையின் மூலியமாக ஏதேனும் நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடியது இருக்கின்றது. அதே நேரத்தில் அரசு துறை சார்ந்த விஷயங்களிலிருந்து தந்தையாருக்கு ஏதேனும் ஒரு நல்ல விஷயங்கள், நன்மைகள் நடக்கக்கூடியது இருக்கின்றது. அதன் மூலியமாக ஒரு பயன்கள் உங்களுக்கும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
அதே போல உங்கள் ராசிக்கு ஐந்து குடைவன் புதன் புத்திரக்காரகன், அவரும் சூரியனோடு இணைந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது என்பது மிகுந்த விசேஷமான ஒரு அமைப்பு. பொதுவாக ஒரு கிரகம் சுப பார்வை பார்த்தால் அந்த கிரகம் முழுமையான நல்ல பலன்களை உங்களுக்கு தந்துவிடும். மூன்றாம் இடத்தில் அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை அந்த சூரியனும் புதனும் இணைந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அது மிகுந்த ஒரு யோகமான விஷயம். உங்களது பிள்ளைகள், ஆண்களுக்கு உங்களது பிள்ளைகள் மிகுந்த பிரகாசமான ஒரு சூழ்நிலையிலே தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய வகையிலே அவர்கள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல உங்கள் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டிலே சுக்கிரன் உச்சபலமடைந்து அமர்ந்திருக்கின்ற மகாலட்சுமி யோகத்தோடு அந்த வீடு மிகுந்த சுபபலத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் குடும்பத்திலே சுப நிகழ்ச்சியில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதே நேரத்திலே செலவுகள் செய்து குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைப்பதற்கான வாய்ப்பும் அங்கே காணப்படுகின்றது. உங்கள் குடும்பஸ்தானாதிபதியாக குரு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கவிருப்பது என்பது குடும்ப உறுப்பினர்களும் குடும்ப உறவுகளும் உங்கள் மீது நிறைய பக்தியும் மரியாதையும் கொண்டு உங்களை அரவணைத்து செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். பிரிந்த குடும்ப உறுப்பினர்கள் உங்களோடு இணையப் போகின்றார்கள். உங்களிடத்தில் இருந்து பிடுங்கப்பட்ட குடும்ப சொத்துக்கள் உங்களிடத்திலே வந்து சேரப்போகின்றது. உங்கள் தாய் வழி மூலியமாக சொத்துக்கள் பிரிக்கப்படாமல் இருந்தால் பிரித்து உங்களுக்கு வழங்கப்பட போகின்றது. இப்படி பல வகையிலே நன்மைகள் தந்தையின் மூலியமாக உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. கணவன் அல்லது மனைவியின் மூலியமாக கிடைக்க இருக்கின்றது. நண்பர்கள் மூலியமாகவும் கிடைக்க இருக்கின்றது. பொதுவாக சிம்ம வீட்டிலே ஒரு பாவகிரகம் ராகு கேது அமர்ந்து விட்டாலே அந்த வீடு பால்பட்டு போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே உங்கள் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சூரியன் உச்சபலமடைந்து இருந்தாலும் ஏழாம் வீட்டிலே அமர்ந்திருக்கின்ற அந்த கேது உங்களுக்கு பிரச்சனை தரக்கூடியவராக விளங்கக்கூடிய கேது ஏழுக்குடையவனின் ஏழுக்குடையவன் வீட்டை கெடுதல் வீடாக மாற்றக்கூடிய கேது சூரியனுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்து விட்டதால், சூரியன் உச்சபலம் அடைந்திருப்பதால் கேதுவால் எந்த விதமான கெடுதல் காரியங்களும் செய்ய முடியாத நிலையிலே சிம்ம வீடு இப்பொழுது மிகுந்த பிரகாசம் அடைந்திருப்பதால் கண்டிப்பாக நட்பின் மூலியமாக, உங்களது இரத்த உறவின் மூலியமாக, சொந்த பந்தங்கள் மூலியமாக, உலக இல்லற துணையின் மூலியமாக நல்ல காரியங்கள் நடக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கின்ற அந்த கும்பராசியை சேர்ந்த ஆண் பெண் உறவுகளுக்கு திருமண யோகம் இருக்கின்றது. அதே போல உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடு புத்திரஸ்தானம்.
அந்த ஒன்பதாம் வீட்டிற்கு குருவினுடைய அனுக்கிரக பார்வை விழப்போகின்றது பதினோராம் தேதிக்கு மேலே. அதனால் திருமணம் ஆகி குழந்தைகள் இல்லாமல் இருக்கின்ற அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போய் கிடைக்கப் போகின்றது. அதே நேரத்திலே நீங்கள் இப்பொழுதுதான் திருமணம் செய்ய போகின்றீர்கள் என்றாலும் உடனடியாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்துவிடும். அதற்கு எந்த தடையும் இப்பொழுது கிடையாது. தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளுக்கும் தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தால் வெற்றி கிடைக்கும். அதே நேரத்திலே செவ்வாய் தொழிற்சானாதிபதி நீசபலம் அடைந்திருப்பது கொஞ்சம் வருத்தத்துக்கு உரிய விஷயமாக இருந்தாலும் அந்த செவ்வாய் செய்ய வேண்டிய வேலைகளை குரு பகவான் கண்டிப்பாக செய்து நிச்சயமாக உங்களுக்கு அருள் பாலிப்பார் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆனால் அனைவரும் இந்த கும்பராசியை சேர்ந்தவர்கள் கிடைக்கின்ற யோக நேரத்திலே தெய்வத்தினுடைய அனுக்கிரக பார்வையிலே நீங்கள் இப்பொழுது வாழப்போகின்றீர்கள். உங்களது குலதெய்வம் உங்களை அரவணைத்து வழிநடத்தப் போகின்றது. அதனால் நீங்கள் முயற்சிகளை மட்டும் எடுத்தால் போதும், வெற்றி நிச்சயம் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.